கணேசாய நமக. முருகாசரணம். சிவ வழிபாடு. இன்று சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்த நன்னாள். சிவபெருமானை வழிபட மறவாதீர்கள். சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமை அன்று சிவபெருமானை வழிபட உகந்த நாளாகும். சோமவாரம் விரதமிருந்து சிவபெருமானுக்கு பால், அரிசி மற்றும் சர்க்கரை படைப்பது வேண்டிய வரம் அத்தனையும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மாத சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருவதுண்டு. சிவராத்திரி என்பது சிவனுக்கு மிகவும் உகந்த இரவு என்று கூறுவார்கள். இந்த நாளில் சிவபெருமானை வணங்குவதன் மூலம் வாழ்வின் அனைத்து வளங்களையும் பெற முடியும். மாத சிவராத்திரி நாளில் விரதமிருந்து சிவனை வழிபட்டால் மகத்தான பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கெல்லாம் அருள்மழை பொழிய செய்வார் எம்பெருமான். பிரதோஷம். ஒவ்வொரு பிரதோஷமும் மகத்துவம் நிறைந்தது. பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு 3 நாட்களுக்கு முன்பு திரியோதசி திதியில் பிரதோஷம் வரும். பிரதோஷ நாளான இன்று சிவாலயம் சென்று சிவபெருமானை வணங்கினால் இழந்தவற்றை தந்தருள்வார் என்பது நம்பிக்கை. இந்த பிரதோஷ நாளில் எல்லா சிவன் கோயிலிலும் சிவலிங்க திருமேனிக்கும் நந்தி தேவருக்கும் 16 வகையான சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இந்த அபிஷேக ஆராதனையை கண்ணார தரிசித்தாலே இதுவரை இருந்த காரிய தடைகள் அனைத்தும் விளங்கும், தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். தென்னாட்டவர்க்கு சிவனாகவும் எந்நாட்டவர்க்கு இறைவனாகவும் இருப்பவர் கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமான் ஆவார். சிவபெருமானின் மந்திரத்தை துதிப்போர்க்கு வல்வினைகள் அனைத்தும் நீங்கும். சிவபெருமானை முறையாக வழிபடுபவர்களுக்கு உலக வாழ்வியல் அனைத்து இன்பமும் கிடைக்கப்பெற்று இறுதியில் மீண்டும் பிறவா நிலையான முக்தி பேறு கிடைக்கிறது. அப்படி எல்லா வகையான நன்மைகளையும் தருகின்ற சிவ வழிபாடு செய்வதற்குரிய அற்புத தினமாக பிரதோஷ தினங்கள் இருக்கின்றன. சிவராத்திரி மற்றும் பிரதோஷம். மாத சிவராத்திரி என்பது மாதந்தோறும் சிவனை வழிபடும் அற்புத நாள். பிரதோஷம் என்பது சிவ வழிபாட்டுக்குரிய அருமையான நாள். சிவனுக்கு உகந்த நாளான திங்கட்கிழமையான இன்று சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்து வருவது மிகவும் சிறப்புக்குரியது. பல மடங்கு பலன்களை வழங்கக்கூடியது. அந்த வகையில் மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்த இந்த நாளில் விரதமிருந்து சிவனை வழிபட்டால் கஷ்டங்கள் நீங்கி பல நன்மைகள் வந்து சேரும். இந்த அற்புதமான நன்னாளில் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் நடைபெறும் பிரதோஷ பூஜையை தரிசியுங்கள். முடிந்தால் அபிஷேக பொருட்கள் வழங்குங்கள். நந்திதேவருக்கு அருகம்புல், சிவபெருமானுக்கு வில்வமும் சாற்றி மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி ஆகிய இரண்டும் சேர்ந்து வரும் நாளில் சிவனை வழிபடுவதால் சிக்கல்களும் இன்னல்களும் தீரும், கஷ்டங்களும் கவலைகளும் காணாமல் போகும் என்பது உறுதி. என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? பிரதோஷ நாட்களில் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வழங்கலாம். வில்வ இலைகளை கொண்டு சிவனை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். பிரதோஷ நாட்களில் அன்னதானமாக தயிர் சாதம் வழங்குவது இன்னும் பலம் சேர்க்கும். பசுவுக்கு உணவிடுங்கள், சன்னதி சிறக்க வாழலாம்.
சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடும்போது யாருடனும் பேசாதீர்கள். எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தாதீர்கள். சிவனின் நாமத்தை மட்டும் உச்சரியுங்கள். நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்காதீர்கள். இன்று மறவாமல் சிவபெருமானை வழிபாடு செய்து பல நன்மைகளை பெறுங்கள். நன்றி.